ஓகே, நான் சொன்ன மாதிரி இப்போ பொறுமையாக உட்காந்து இறங்கி வந்தாச்சு. பேக் மாட்டிகிட்டு இருந்ததுனால வேண்டான்னு அப்படின்ட்டு. இந்த பக்கம் ஒரு பாதை போகுது, ஆனால் இதை வந்து தடுத்து வச்சுருக்காங்க. வேண்டான்னு தடை பண்ண பக்கம் நம்ம போகாமல் இருக்கிறது தான் நமக்கு நல்லது. இது புளிய மரம்னு நினைக்கிறேன். புளியங்காயெல்லாம் நிறையா கொட்டி கிடக்கு கீழே. புளிய மரத்தை பார்த்தோன்னே உங்ககிட்ட நான் புக்கில் படித்த சித்தரனுடைய இது சொல்லணும்னு தோணுது எனக்கு. ஆக்சுவலாக தேரையர் சித்தரை சந்திக்க அகத்தியர் தன்னுடைய கண் பார்வைக்காக அவரை சந்திக்க சொல்கிறதுக்காக தன்னுடைய சீடர்கள் அனுப்புனதாகவும், அவரை சந்திக்க போகிறப்ப அவங்க வரப்பெல்லாம் அந்த புளி மரத்துக்கு அடியில் உட்காந்து வந்த உட்காந்து போகிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படி அவர் உட்காந்து சொன்னதுனால அந்த சூட்டுக்கு அவங்களுக்கு உடல் உபாதை ஏற்பட்டதாகவும், அது தேரையர் சித்தரை சந்திச்சுட்டு வரும்போது அவர்கிட்டயே அதுக்கான இது கேட்டிருக்காங்க. கேட்டப்போ அவர் என்னன்னு இருக்காருன்னா, போகும்போது வேப்ப மரத்து அடி நிழலில் உட்காந்து போனீங்கன்னா உங்களுக்கு இது சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னதாக படிச்சிருக்கேன். அது இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லணுன்னா அது ஒரு தனி பதிவாக போடுறேன். இதில் தவறு இருந்தால் மன்னிச்சிருங்க. எனக்கு உங்களுக்கு சொல்லணும் இந்த தகவலை அப்படின்னு தோணுச்சு. ஆனால் இது ஏற்கனவே நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. படிச்சிருந்தீங்கன்னா சந்தோஷம், நீங்கள் அதை குறிப்பிடுங்க, பதிவிடுங்க. இங்கே பாருங்களேன், ஒரு வகையான காளான்லாம் இருக்குது. ஆனால் எது என்ன எதுன்னு தெரியாமல் எதுவும் தொட வேண்டாம். ஏன்னா நல்ல காளான்களும் இருக்குது, கெட்ட காளான்களும் இருக்குது. சரி, அடுத்தது வரும்போது பூஜை பண்ணுற ஒரு பூசாரி சொன்ன மாதிரி மேலே இருக்கக்கூடிய அந்த யானை தடத்துக்கு போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே சச்சிதானந்தர் சுவாமிகளுடைய ஜீவ சமாதி உள்ளார அவங்க பிரார்த்தனை பண்ணுவாங்க. உள்ளார உங்களுக்கு எந்த விளக்கமும் கொடுக்க மாட்டேன். அமைதியாக சமாதியை மட்டும்தான் காட்ட போகிறேன். வணங்கிக்கோங்க.
வெளியே போகிறப்ப உள்ளார வரப்ப நீங்கள் பார்த்து குனிஞ்சு வரணும். வேகமாக வந்துடாதீங்க, இடிச்சுப்பீங்க மேலே பாறை. ஓகே, நம்ம வந்தாச்சு. இங்கே பாருங்கள், அழகா அம்மாவும் குட்டியும். இப்போ கோயிலை சுற்றிட்டு போகிறோம் நம்ம. இங்கே வள்ளிமலை திருப்புகழ் எழுதியிருக்காங்க. ஐயும் உரும் நோயும் மையலும் அவாவின் ஐவரும் அபாய பல் பலநூலின் அல்லல் கடவாது துள்ளி அதில்மாயும் உள்ளமும் இல்வாழ்க்கை கருதா கருதாசை பொய்யும் அகலாத மெய்யை வளராவி உய்யும் வகையோசத் தனுசாதே புல்லறிவு பேசி அல்லல் படுவேனை நல்ல இருதாளிர புணர்வாயே மெய்ய பொழில் நீடு கையாலே முத முனாலு செய்ய புயமீது ரனைவோனே வெள்ளை இபம் ஏறு வள்ளல் சிலைவாள் வள்ளல் கிளைவாள் வெள்ள முதுமாவை பொருதோனோ பொருதோனே வையும் உழுநாளும் வை வையம் உழுதாலும் ஐய மயில்வீர் வல்ல முருகா முத்தமிழ் வேலே வள்ளி படர்சாரல் வள்ளி மலைமேவு வள்ளி மணவாளாய் வள்ளி மணவாளப் பெருமானே. இது கேமராவில் பார்த்துட்டு அப்படியே படித்ததுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கோச்சிக்காதீங்க. இது முன்னாடி இருக்கக்கூடிய கோயில். இது இங்கே வள்ளி திருப்புகழ் ஆசிரமம் இரண்டாயிரத்தி பதினைந்து இருபத்தஞ்சுக்கான ஒரு இது கொடுத்துருக்காங்க. இது இந்தாங்க, கேமராவில் இப்போ கிளியராக தெரியும். அடுத்தது மூலம் பூஜை, குரு பூஜை. இது வள்ளிமலை முருகா கந்தர். வினை ஓடவிடும் கதிர்வேல் மறைவேன் மனையோடுதியும் கிமயங்கிடவோ சுனையோ டருவி துறையோ டூப்பசுன் திணையோ ஒடிதனே துகிரின் தவனே. இதில் வந்து நமக்கு முதல்ல பயன்படுத்திக்கிட்டு இருந்த அந்த தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் பதிவிட்டிருக்காங்க. அடுத்தது நூற்றி எட்டாம் ஆண்டு திருநி திருப்புகழ் திருவிழா முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இங்கே ஒரு போஸ்டர் கொடுத்துருக்காங்க. இந்தாங்க, திருப்புகழ் படிவிழான்னு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்தது முருகனுடைய படம் போட்டிருக்காங்க.
இதே ஒரு ஃபோட்டோ எடுத்துடுறேன். ராஜா கேமரா மட்டும் வாங்கிறார் ராஜா. சரி, மறுபடியும் இந்த குச்சி எங்கேயோ வச்சுட்டேன்னு நினைக்கிறேன், சைடில் தான் இருக்குது. ஓகே, இப்போ மலை ஏற போகிறோம். உங்களுக்கு பாதையை காட்டிட்டு ஒரு வேளை செல்லை பிடிச்சிட்டு ஏற முடியாதுன்னா செல்லை உள்ளார வச்சிருவேன். நிறைய பேர் இருக்காங்க ஆல்ரெடி. வணக்கம், உங்களை வீடியோ எடுக்கிறேன், எடுக்கலாமா? முன்னாடியே வந்துட்டீங்களா? சந்தோஷம். இங்கே போர்டு வச்சுருக்காங்க. ஓ முருகசனம், முருகன் வேங்கை மரம், முருகன் வேங்கை மரமாக நின்ற இடம். சுவாமிகள் பட்டு போயிருந்தது. மரத்தை குடைந்து எடுத்து சுனையாக மாற்றி கதிர் வசி குடிநீர் வசதி செய்து இதை சரவண பொய்கை என்று கூறுவர். முருகன் வேங்கை மரமாக நின்ற இடம். சுவாமிகள் பட்டு போயிருந்த மரத்தை குடைந்து எடுத்து சுனையாக மாற்றி குடிநீர் வசதி செய்தார். இதை சரவண பொய்கை என்று கூறுவர். மலை உச்சியில் சென்று பார்த்தால் வள்ளி மஞ்சள் தேய்த்து குளித்த இடம், சுனையும் இருக்கும் போட்டிருக்காங்க. அடுத்தது இன்னும் சில எழுத்துக்கள் வந்து இங்கே மறைஞ்சிருக்கு, படிக்க முடியல. அடுத்தது இதுதான் அந்த மரத்தை குடஞ்சி எடுத்து செஞ்ச அந்த இது. இன்னும் தெளிவாக காட்டணும்னா உங்களுக்கு மேலே ஏறி காட்டுறேன். வாவ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். மீன் குட்டிங்கெல்லாம் தெரியுதா? ஓகே, மீன் குட்டி மலை சுனை நீர். இங்கே நிறைய பேர் ஏறிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம இப்போ அங்கே தான் ஏற போகிறோம். நம்ம போகலாங்களா? பாருங்க மீன் குட்டிங்க எவ்வளோ. சரி, இப்போ செங்குத்தாக ஏற போகிறோம், கவனமாக ஏறணும். கடவுளே, என்னன்னா ஓ, அதான் படிக்கட்டு இருக்கு.
இதுல வர வந்து நான் படி மாதிரி இருக்கு, அதுல கால் வச்சுக்கலாம்ல.
சரி,
ஏன் படி இருக்குல்ல, ஸ்டெப் ஸ்டெப் இருக்கு, அதுல வச்சிருக்கோம்.
ஓகே,
போலாம் போலாம் போலாம்.
படிக்கட்டில் இறங்கி ஏறுங்க. படிக்கட்டு இருக்கு, ஏறியாச்சு. ஏப்பா, இந்த மலைக்கு மேலே இன்னும் இவ்வளோ பெரிய மலைங்கெல்லாம் இருக்கு.
அங்கே எவனோ வர வைக்கணும். எவனும் வரமாட்டான். சைலண்டா வீடு.
இங்கேருந்து பார்த்தா கூட ரோடு எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க.
இன்னும் ஏய், இன்னும் அங்க போய் நல்லா தெரியும்டா. இப்படி போய் போலாம்.
இன்னும் அதுக்கு மேலே ஏற போகிற அடுத்தது ஏரோ மார்க் போட்டிருக்காங்க பாருங்க, எப்படி ஏறணும்னு. பார்த்து ஸ்டெப் கால் வைங்க, வலிக்கிட்டு விழுந்தீங்க உள்ளார தான் அங்கே குளம் தான், ஜாக்கிரதை. குழந்தைங்கெல்லாம் நிறையா இருக்குது, பார்த்து வாங்க. சரி, நான் மேலே ஏற போகிறேன், பாஸ் வைக்கிறேன். அடுத்து அந்த மலைக்கு இப்போ ஏறி வந்த தடம் இது. அடுத்தது இந்த இப்படியே மேலே ஏற போகிறோம்.